மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் வருவதை முன்னிட்டு theni யில் அதிமுக சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய Thangatamil Selvan, திமுக பக்கம் பன்னீர்செல்வம் சென்றதாலேயே அவரது முதலமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது என குற்றம் சாட்டினார். சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பை நிறுத்துவதற்கே திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபட்டதாகவும் காங்கிரஸ் மற்றும் இந்திய முஸ்லீம் லீக் கட்சிகள் மரியாதையாக நடந்து கொண்டதாகவும் தெரிவித்தார். மீண்டும் பன்னீர்செல்வம், deepa அதிமுகவில் இணையும் நிலை ஏற்பட்டால் அவர்களை மறப்போம், மன்னிப்போம் என்றார். முல்லை பெரியாறு அணையில் நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடி மற்றும் அணை விவகாரத்தில் அதிமுக அரசு சிறப்பாக செயல்படும் என தெரிவித்தார். பின்னர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என கட்சி தொண்டர்களிடம் கேட்டுக்கொண்டார்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுத்து சிறப்பான ஆட்சி அமைத்த இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு வருகிற அவருடைய பிறந்த நாள் விழாவை தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் theni மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்று ஆலோசனை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.